சுவாரஸ்யம் இல்லாம போர் அடிச்சிடும். ரொம்ப திட்டமிடக்கூடாது சார், ரொம்ப கஷ்டம். சில பேர்ல பாருங்க, ரொம்ப திட்டமிடுவோம். 6 மாசத்துக்கு அப்புறம் போக வேண்டிய ட்ரெயினுக்கு இப்பவே புக் பண்ணுவாப்புல, தேர்ட் ஏசி. அவங்களுக்கு தெரியாது, ஏசி நீங்க கம்ப்யூட்டர்ல போட போட நீங்க லோயர் பர்த் கேட்டா கூட கிடைக்காது. எப்படின்னா அது ஒரு சிஸ்டம் வச்சிருக்கு. மிடில் பர்த்துக்கு இது பண்ணிடும், அதுக்கப்புறம் லோயர் பர்த், அப்புறம் அப்பர் பர்த். இந்த சைட்ல இருக்கிறது லேட்டா தான் பண்ணும். ஏன்னா அது ஆர்எஸ்சிக்காக வச்சிருக்குது. அவங்க ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. இவர் அதெல்லாம் தெரியாது. 6 மாசத்துக்கு முன்னால புக் பண்ணிட்டா அது பாத்தீங்கன்னா சென்டர் தான். அதே மாதிரி ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாலேயே 2 ஹவர் முன்னால ஸ்டேஷன் போயிடுவோம். ட்ரெயினே பிளாட்ஃபாரத்துக்கு வந்திருக்காது. அப்புறம் ட்ரெயின்ல ஏறிங்க, மீதி பேசஞ்சரை பத்தி கவலையே பட மாட்டான். அது பேசன் பிரிட்ஜ் கூட தாண்டாது. அதுக்குள்ள சென்டர் போட்டு மேலே ஏறி படுத்துருவாப்புல. அந்த கீழே லோயர் பர்த்தில் இருக்கிறவன் அடிமை பெண் மாதிரியே உட்காந்து இருக்கணும். மற்றவங்களை பத்தி இவ்வளவு இருக்கு. சில பேர் வாழ்க்கையை சுவாரஸ்யமா வாழறான் சார். ஓப்பன் டிக்கெட் எடுத்துன்னு வரான் சார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. நீங்க பாத்துக்கிறீங்களா, ட்ரெயின் போறதுக்கு முன்னால அந்த டிடிஆர் கோட்டை ஒரு 15 பேர் பிடிச்சி இழுத்துன்னு நிப்பான் பர்த்துக்காக. அங்க ஒரு 5 நிமிஷம் நின்று பாருங்க, 20 சிறுகதைக்கான சுவாரஸ்யமான கரு கிடைக்கும். ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லுவானுங்க. இன்டர்வியூ போறேன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மாமியார் இறந்துட்டாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவானுங்க. ஆனா ஒருத்தர் மட்டும் பாருங்க, நேரா போவான் டிடிஆர் கிட்ட, சார் அந்த ஓப்பன் டிக்கெட்டு மேல ஒரு 100 ரூபா சார், 84 84 போயிட்டு திருப்பி வரான் இவன். சார் அது டிடிஆர் தான் சார், நீ போய் படிய, நான் நின்று போ. வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். இன்னொன்னு நீங்க ஒண்ணு சிந்திக்கணும், நம்ம மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் ஒண்ணு இல்லை சார், இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டு வருகிறது, ஒவ்வொரு நாளும் மாறுது. நாமும் அதே போல் ஒவ்வொரு நாளும் மாற வேண்டும். நம்ம 20 வருஷத்துக்கு பின்னால நம்ம எப்படி இருந்தோம் அதையே நினைக்க கூடாது, ரொம்ப கஷ்டம். நம்ம குழந்தைங்களும் அப்படிதான் வளர்க்கணும். நிறைய பேர் பெற்றோருடைய பிரச்சனை என்னன்னா, தன்னுடைய காலத்தை நினைச்சே குழந்தைங்களுக்கு பாடம் சொல்றது. நான்லாம் படிக்கும் போது செருப்பு கூட கிடையாது, என்ன பாத்துக்கு என்னத்துக்கு சார், பையன் முடி வெட்டின்னு வரான் சார், நான் முடி அப்படியே இருக்குது, அதான் ஸ்டைல். இப்போ விலை கொடுத்த முடி வெட்டுறதுக்கு 300 ரூபா. 300 ரூபாவா? ஆமா, அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டானுங்க. 300 ரூபாவா? நான் வெட்டுற கடையில வெட்டுறதானே. எது? ராயப்பேட்டை முனையில ஒரு கடை இருக்குது சார், நேஷனல் சலூன்னு பேர் இருக்கு. 47க்கு முன்னால ஆரம்பிச்ச கடை. அந்த போர்டே பாத்தீங்கன்னா காந்தி, வல்லபாய் பட்டேல் போட்டோலாம் இருக்கும். இது அவங்களாம் இவர்கிட்ட தான் முடி வெட்டிக்கிட்டு நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி. அதுல போறதானே 50 ரூபா தானே. டே அதெல்லாம் வராது.
இல்ல மாறுது சார். இப்போ இருக்கிற நிலைமையே வேற சார். ஒரு காலத்துல நம்ம நாட்டுல குரு சிஷ்ய பாவம் இருந்துச்சு. இன்க்ளூடிங் கவர்மெண்ட் ஆபீஸ், எல்லாம் கவர்மெண்ட் ஆபீசஸ் தான், இன்க்ளூடிங் கவர்மெண்ட் ஆபீஸ். எனக்கு தெரியும், முதல் நாள் வேலைக்கு போயிட்டு நம்ம செக்ஷன் ஆபீஸ் கத்துக் கொடுப்பாரு. நம்மளை பொறுத்தளவுக்கு செக்ஷன் ஆபீசர் தான் குரு. அந்த ஆள் ரிட்டையர் ஆனா எல்லாம் ஒரு 30 பேர் வீட்டுக்கு போவான். மாசத்துக்கு ஒருத்தன் சாத்துக்குடி பழம் சார் நீ இருந்தா மாதிரி இல்ல சார் செக்ஷனு, நீ இருக்கும்போது எவ்வளவு நல்லா இருக்கும் அதான் சொல்லுவாங்க. எல்லாம் குரு சிஷ்ய பாவமே போயிடுச்சு. இப்ப இருக்கிற காலகட்டத்தில் ஆபீஸ்ல கீழே வேலை செய்யறவனு திட்டவே பயமா இருக்கு. அவன் திரும்பி பேசுறான், டா தப்பு பண்ணிட்டேன்னு தெரியும், நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீ என்ன பண்ற, எம்டிக்கு மெயில் அனுப்பு, எம்டி எனக்கு அனுப்பிட்டோம், நான் அவருக்கு பதில் சொல்றேன், அவர்கிட்ட என்ன நடந்தது நீ கேட்டுக்கண்டோம். சார் ஆண்களாவது பரவாயில்ல சார், நம்ம ஆபீஸ்ல தப்பு பண்ணிட்டோம்னா எப்படியும் திட்டுவாரு, மேலதிகாரி வந்து திட்டுவாருன்னு தெரியும். அதனால நம்ம திட்டு வாங்குறதுக்கு தெளிவா இருப்போம். பாத்துக்கிறீங்களா? இன்னைக்கு நம்மளுக்கு சந்திராஷ்டமம்டா முடிஞ்சு போச்சு, திட்டு சுவர். ஆனா லேடிஸ் அப்படி இல்லை சார். லேடிஸ் வந்து பயங்கரமா புத்திசாலிங்க. அதுவும் இந்த வேலைக்கு போற லேடிஸ் இன்னும் புத்திசாலிங்க. தப்பு பண்ணிட்டு திட்டுவான்றதுன்றதுக்காக தப்பு பண்ணிட்டு திட்டுறதுக்கு முன்னாலே அழுவுறது ஊனம். அழுவுறவங்களுக்கு போய் எவனும் திட்ட மாட்டான்ல. என் செக்ரட்டரி இருக்கு, தப்பு பண்ணுவோம் அழுவோம், தப்பு பண்ணுவோம் அழுவோம், சரி சரிம்மா அழாத, இன்னொரு வாட்டி பண்ணாத, இவ்வளவுதான் சொல்ல முடியும் இல்ல. அது ஒரு டாக்டிக்ஸ். ஒரு நாள் என் செக்ரட்டரி பண்ண தப்புன்னு எனக்கு மெமோ வந்துச்சு, தாங்க முடியல. பார்த்தேன், நீ போனா வழக்கம்போல அழுது இருந்தது, நீ அழுதாலும் பரவாயில்லைங்க வேண்டாம், குட்டம் நல்லா, நீ நான் எதுக்கு வேலைக்கு வர, உன்னால என் வேலை போயிடும் போல இருக்குது, பேப்பர் போட்டு போச்சா போச்சான்னு. சார் தெரியாம சொல்லிட்டேன் சார். அழுந்திருந்த அம்மா அது வரையும் சும்மா இருக்குது சார். நான் திட்டின உடனே முந்தானிய வாயில் எடுத்து வச்சுக்கின்னு கதவு திறந்து ஓடுது. நான் வெளியில வந்து பாக்குறேன், ஆபீஸை என்ன ஒரு மாதிரி பாக்குது. அவனுக்கு எத்தனை சினிமா பாத்துக்கிறானுங்க. போன அம்மா அடுத்த நாள் வரல, அதுக்கு அடுத்த நாளும் வரல, பயந்துட்டேன். அந்த அம்மா வேலைக்கு வரணும்னு பிள்ளைகிட்ட வேணேன், வேற வழி இல்லை சார். அது ஏதோ குடும்ப பிரச்சனையில மேனேஜர் தான் காரணம்னு எழுதி வச்சுங்க, நான் மாட்டுவேன். மூணாவது நாள் வருது, ஹஸ்பண்டை கூட்டின்னு வருது. அவனுக்கு 6 அடி ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. அவன் கிட்ட வந்து, என்ன மிஸ்டர் ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னா, நான் பம்மிட்டேன், ஏன்னா அடி வாங்க முடியாது. பம்மிட்டு என்ன பண்ணேன், எனக்கு என்னன்னா இவன் அடிக்கணும்னு முடிவு பண்ணா நம்ம ஜெனரல் மேனேஜர் இழுத்துடலான்னு, ஏன்னா அந்த ஆளை நம்ம தனியாக அடிக்க முடியாது. அதனால சார் இல்ல சார், எங்க ஜிஎம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க சொன்னாரு அப்படின்னு. சார் அவன் சொன்னான் சார், ஆனா அவன் கண்ணை பார்த்தேன், அந்த கண்ணில் ஒரு மகிழ்ச்சி தெரியுது. என்னாலதான் திட்ட முடியல, நீ யார் திட்டியா திட்ட.
சார் குரு சிஷ்ய பாவம் முடிஞ்சிச்சு. பெண் பார்க்கறதா முன்ன மாதிரி இல்லையா சார்? முன்னெல்லாம் பையன் வீட்டுல இருந்து ஒரு 40 பேர் போவானுங்க பாத்தீங்களா? பொண்ணுகிட்ட போய் அனாவசிய கேள்வி கேட்பானுங்க. பாட தெரியுமா, சமைக்க தெரியுமா, எல்லாம் கேள்வி கேட்பாங்க. பொண்ணு கிட்ட பேசாம இருப்பாங்க. இப்ப அப்படி இல்லை, அவங்க பேசுறாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் கல்யாணம் ஆச்சு. நான் என் கல்யாணத்துக்கு பார்த்த பொண்ணு ஒரே பொண்ணு தான், அதான் ஒய்ஃப். வேற சான்ஸ் கிடைக்கல. நான் பண்ண ஒரே தப்பு, பொண்ணு பார்க்க போகும்போது என் தங்கச்சி வீட்டுக்கார 2 பேரை கூட்டின்னு போயிட்டேன். நான் செஞ்ச மகத்தான தப்பு அதான். சார் பொண்ணு பார்த்தேன் சார், பிடிச்சது பிடிச்சது என்ன பொண்ணுக்கு அப்பா தான் எங்க மாமனார். அவர் வந்து என்கிட்ட, தம்பி பொண்ணு உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு வேர்த்திச்சு, என்ன பேசுதுன்னு. என் தங்கச்சி வீட்டுக்கார் மாப்பிள்ள போ பேசு போ. எனக்கு நான் போகும்போதே கடவுளெல்லாம் வேண்டிக்கிட்டே போனேன், எப்படியாவது இந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணிடணும்னு. ஏன்னா இவனுங்க 2 பேரும் ஊர் ஃபுல்லா போய் சொல்லுவான், உங்க அண்ணன் அந்த பொண்ணுக்கே பிடிக்கல, ரிஜெக்ட் பண்ணிடுச்சுன்னு. ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு போறேன், ரூம் உள்ள பாக்குறேன், பொண்ணு ஒய்ஃபு சோஃபால கால் மேல கால் போட்டு சௌகரியமா உட்காந்துக்குது. ஆனா அவங்க வீடு அது. எனக்கு உள்ள போனோடனே உட்கார்றதா நிக்கிறதா வெத்து ஊத்துது. அப்புறம் அந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அப்புறம் MBA deputy manager take home 60,000 okay, அதாவது அந்த மாதிரி போதுமா 60,000 ரூபாய். அதுக்கப்புறம் உங்க ஹெச்ஆர்ல கேட்டேன், உங்களை பத்தி நல்லா சொன்னாங்க. லூசு, நான் ஏற்கனவே ஹெச்ஆர் கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு பொண்ணு பாக்குறாங்க, இந்த பொண்ணுக்கு அண்ணன் அப்பான்னு ஏதாவது புத்திசாலிங்க போன் பண்ணுவாங்க, என்னை பத்தி நல்லா சொன்னா சனிக்கிழமை பார்த்து என் ட்ரீட்டு. அவன் கரெக்டா செஞ்சிருக்கான். அதை உங்களை பத்தி ஹெச்ஆர்ல நல்லா சொன்னாங்க சொல்லிட்டு சொல்லுது, ஆமா உங்களுக்கு வேற ஏதாவது பேட் ஹாபிட் இருக்கா அப்படின்னு. எத்தனை சொல்றது, ஒண்ணும் இல்லை சார். மாற்றங்கள் வருகிறது சார், எல்லாமே மாறி போச்சு. சிலது நம்ம ஏத்துக்கிறோம், சிலது ஏத்துக்க மாட்டோம், அதுதான் பிரச்சனை. இப்போ கல்யாணம் 5 நாள் நடந்தது, குறைஞ்சு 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 ஒரு நாள். அது கூட ரிசப்ஷனுக்கு தான் இன்விடேஷனே வைக்கிறானுங்க. கல்யாணம் பண்ணானுங்களா இல்லைன்னே தெரியல. அது பாத்தீங்களா, கல்யாணத்துக்கு போயிருக்கீங்களா? இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லை. பொண்ணுக்கு அப்பா பிள்ளைக்கு அப்பா வாசல் நின்று வாங்க வணக்கம், போய் டிஃபன் சாப்பிட்டு மேலே போங்க, வீட்டில் கூட்டின்னு வரலையா, குழந்தைங்களை கூட்டு, அதெல்லாம் யாருமே கேட்கறது இல்லைங்க. வாசலை யாருமே இருக்கிறது இல்லைங்க. ஒரு பொம்மையை நிற்க வச்சிருக்கானுங்க. அது வணக்கம் வணக்கம் வணக்கம். செருப்பு திருட வந்தவன், மொய் எழுதாதவன் எல்லாருக்குமே வணக்கம் சொல்லுவாங்க.